மண் சட்டியில் பிரியாணி வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அது வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம வீடியோக்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுருக்கோம். சரி, நாமளும் ட்ரை பண்ணலாம், கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுட்டு எனக்கு மட்டும் அளவுக்கு, நாங்கள் வீட்டில் 2 பேர் அளவுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு புதுசாக வாங்கின ஒரு மீன் மண் சட்டியை இதுக்காக எடுத்து அதில் வந்து ரெடி பண்ண போகிறேன். எண்ணெயும் நெய்யும் விட்டு பட்டை கிராம்பு எல்லாமே நார்மலாக அது மாதிரி தான். எல்லாமே அளவு கொஞ்சம், ஒரு ஆள் இல்லை 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சமாக. முந்தின நாள் சண்டே உள்ள சிக்கன் எடுத்து வச்சுட்டு வீட்டில் உள்ள திங்ஸ் வச்சு ஆஸ் யூஷுவல் வெங்காயம், தக்காளி, அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறமா கொத்தமல்லி போட்டு எடுத்து வச்சிருந்தா கொஞ்சம் 1/4 கிலோ சிக்கன் வச்சுக்கலாம். 1/4 கிலோ சிக்கன் வந்து நல்லா மசாலாலாம் போட்டு ஊற வச்சுருந்ததை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து அதை வந்து இப்போ எடுத்து இது பண்ணியாச்சு. எடுத்துகிட்டு தண்ணி அது முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் மேலே வேகட்டும். சிக்கன்லேயே கொஞ்சம் குக்கரில், அதனால் கொஞ்சம் நேரம் கூட எடுக்கும். இது வெந்ததுக்கப்புறமா இப்போ பார்த்தா தெரியும், நல்லா இதெல்லாம் சதையெல்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து அரிசி கொட்டிக்கலாம். நான் 2 கப்பு சின்ன கப்பு தான், தண்ணி குடிக்கிற கப்பில் வந்து 1/4 கிலோ சிக்கனுக்கு 2 சின்ன கப் அரிசி போட்டிருக்கேன். அதுலேயும் தண்ணி வந்து 2 கப் அரிசிக்கு 4 கப் தண்ணி விட்டு நல்லா மூங்குற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு ஒரு நிமிஷம் நார்மலாக மூடி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தண்ணி வற்றுனதுக்கப்புறமா தம் போடலாம் அப்படின்னு. ஏன்னா இது குக்கர் கிடையாது, அதனால் பயப்பட வேண்டாம். நம்ம தண்ணி முங்குற வத்துற அளவுக்கு இதை தீ வச்சுட்டு அதுக்கப்புறமா தம் போடலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு அரிசியும் இதெல்லாம் மூங்கினதுக்கப்புறம் தம் போடுறதுக்கு சிம்மில் வச்சுட்டு அடியில் வந்து ஒரு தோசைக்கல், மேலே ஒரு தோசைக்கல் வச்சு நான் ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸ் ஃபுல்லாக சிம்மிலே 5 மினிட்ஸ் போதும். மேலே ஒரு பெரிய தோசைக்கல், அடியில் ஒரு நார்மல் சின்ன தோசைக்கல் வச்சுட்டு இதை போய் எடுத்து பார்க்குறேன். வாசனை வந்து தூக்குதுன்னு தான் சொல்லணும். அப்படி சூப்பராக இருந்து பார்க்கும்போதே சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். இப்போ வந்து இது 2 பேரும் நல்லாவே சாப்பிட்லாம். இதை வந்து நானே பார்க்கலாம். இப்போ தான் நார்மல் ரியல் கலர் தெரியுது. வெளியே கொண்டு வந்தோம், அது லைட் வெளிச்சம், அதனால் அப்படி பச்சை கலரில் இருந்து. இதுதான் அசல் பிரியாணி. பாருங்கள், சூப்பராக அடியும் பிடிக்காமல் சூப்பராக வந்திருக்கு. இது வந்து 1/4 கிலோ சிக்கனும் 2 கப் அரிசியில் சூப்பராக 2 பேருக்கு வேக வைக்கலாம்.
அவ்வளோதான், இந்த ரெசிபி முடிஞ்சிட்டு. இதே போல் நிறைய ரெசிபி பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.